வணக்கம். kanni rasi யில் பிறந்த உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் எப்படிப்பட்ட பொது பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிநாதன் புத பகவான் பார்த்திங்கன்னா அவர் மூணு ராசியில் சஞ்சாரம் பண்ணுறார். இந்த மாதம் ஆரம்பத்தில் ரிஷபராசியில் இருக்கார். ஆறாம் தேதிக்கு அப்புறம் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு வர்றார். அப்புறம் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துக்கு வர்றார். இந்த அத்தனையுமே உங்களை பொறுத்த வரைக்கும் நன்மை. ஒன்பதாம் இடத்துல இருந்தால் அவர் தெய்வ அனுகூலம் உங்களுக்கு இருக்குது இந்த மாதம் ஆறாம் தேதி வரைக்கும். அதுக்கப்புறம் உங்கள் ராசிநாதன் புதன் பத்தாம் இடத்துக்கு போகிறாரு. உங்களுடைய அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு ஏதோ ஒரு விதத்தில் கூடுவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லை, நான் பெரிய லெவலில் பிஸ்னஸில் பெரிய லெவலில் வரணும், ஒரு தொழில் முனைவோராக வரணும், இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வரணும்னு ஆசைப்பட்றேன், ஒரு பெரிய லெவலில் ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க அத்தனை பேருக்கும் அதுக்கான வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஏன்னா kanni rasi உங்களுடைய ராசிநாதனே புதனாக இருக்கிறதுனால புதன் அப்படின்னாலே உங்களை பொறுத்த வரைக்கும் நல்லதொரு ஏற்றம், முன்னேற்றம் இந்த மாதத்தில் நல்லாவே இருக்குது. அது மட்டும் இல்லை, நான் ஆல்ரெடி பிஸ்னஸில் பெரிய லெவலில் இருக்கேன், ரெண்டு மூணு பிஸ்னஸ் பண்ணுறேன், ரெண்டு மூணு யூனிட் வச்சுருக்கேன், வெவ்வேறு பிஸ்னஸ் பண்ணுறேங்கிறவங்க அத்தனை பேருக்கும் ஓரளவுக்கு பரவாயில்ல. அது இல்லாமல் இந்த மாதத்தில் அவர் இருபத்தி ரெண்டாம் தேதி உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துக்கு வர்றார். ஆக இந்த மாதம் உங்களுடைய விருப்பங்கள், ஆசைகள், அபிலாசைகள், எண்ணங்கள் ஏதோ ஒரு விதத்தில் பூர்த்தி ஆவதற்கு அல்லது சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் நிறையவே இருக்குது. ஆக kanni rasi யில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பால் மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. நல்ல ஒரு நட்பு வட்டாரம் உங்கள் லைஃப்பில் இருக்கும். நண்பர்களால் உங்களுக்கு ஏற்றம், முன்னேற்றம் இது அத்தனையுமே இந்த மாதத்தில் இருக்குது. அது இல்லாமல் எனக்கு மூத்த அக்கா அல்லது அண்ணன் இருக்காங்க அப்படின்னா அவர்களாலும் உங்கள் வாழ்க்கையில் நல்லதொரு ஏற்றம் இதெல்லாமே இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் இருக்குது. இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஆறாம் தேதிக்கு அப்புறம் யாரெல்லாம் வந்து வெளியூர் போகணும்னு நினைக்கிறீங்க, வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்க, உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அது மட்டுமல்ல, நான் வெளியூரில் இருக்கேன், வெளி மாநிலத்தில் இருக்கேன், வெளிநாட்டில் இருக்கேங்கிறவங்களுக்கு ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணீங்க அங்கே பண்ணுறதா இருந்தால் தாராளமாக பண்ணுங்கள். அதற்கான வாய்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு நிறையா இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நான் ஃபர்தராக ஏதாவது ரிசர்ச் பண்ணுறேன் அல்லது பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். ஆல்ரெடி நான் பண்ணிக்கிட்டு இருக்கேங்கிறவங்க ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு நிறையா இருக்குது. அது இல்லாமல் யாரெல்லாம் வந்து பெரிய லெவலில் நான் பிஆருக்கு அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன், இது வரைக்கும் அமையலை, அல்லது க்ரீன் கார்டு சிட்டிசன்ஷிப்புக்காக வெயிட் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த மாதம் அது வருவதற்கான வாய்ப்பு, சந்தர்ப்பம் நிறைய இருந்துக்கிட்டே இருக்குது. அதுலேயும் kanni rasi யை பொறுத்த வரைக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் பொருளாதார நிலைகள், கையில் பணம் எவ்வளவு இருந்தாலும் அதற்கு தகுந்த செலவுகளும் இருக்குது. ஏன்னா உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் கேது, உங்களுடைய ரெண்டாம் அதிபதி எட்டில் இருக்கிறதுனால எதற்காவது யாருக்காவது நீங்கள் செலவு பண்ண வேண்டிய மாதமாக இந்த மாதம் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் உங்களோட முயற்சிகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த மாதம் பெரிய லெவலில் முயற்சிகள் வேண்டாம், இதில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருங்க. ஒரு பக்கம் அந்தஸ்து, புகழ், வருமான, லாபம், விருப்பம் கூடினால் கூட இன்னொரு பக்கம் எடுக்கக்கூடிய காரியங்களில் நிறைய போராட்டங்கள் இருக்குது. எடுத்தோம் ஒரு காரியத்தை நல்லபடியாக சக்ஸஸ் பண்ணோம் முடித்தோம் அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலை இல்லை. அதில் நிறைய தடைகள், பிரச்சனைகள், போராட்டங்கள், அப்படியே நொந்து போய் பிரச்சனையை நம்ம சால்வ் பண்ணுற மாதிரியான சூழ்நிலைகள் இந்த மாதத்தில் இருக்குது. அதனால் அது விஷயத்தில் கவனம். அடுத்து இந்த மாதத்தில் நீங்கள் எங்கேயாவது போக்குவரத்து, வெஹிக்கிள்ஸு, வண்டி வாகனங்களில் எச்சரிக்கையாக போயிட்டு வாங்க. இது ரொம்ப முக்கியம். குறிப்பாக லிஃப்ட்டில் போகிறது, எலிவேட்டர்ஸ் அண்ட் எஸ்கலேட்டரில் போகிறது, இதிலெல்லாம் கவனம். இந்த மாதத்தில் எல்லா விதமான உறவுகளோடையும் நல்லா மெயின்டைன் பண்ணுங்கள். இல்லைன்னா உறவுகளால் உங்களுக்கு பிரச்சனைகள், போராட்டங்கள், மன வருத்தங்கள் இருக்குது. நெருங்கிய உறவுகள் உங்களை விட்டு பிரிய வேண்டிய காலம், அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சு இருக்க வேண்டிய காலகட்டங்கள், இது அத்தனையும் இந்த மாதத்தில் இருக்குது. ரொம்ப அவசர அவசியம் இருந்தால் மாத்திரம் ஜேர்னிங் பண்ணுங்கள். இல்லைன்னா நம்ம இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எங்கேயும் போகாமல் இருக்க முடியாது. அதெல்லாம் போக்குவரத்துக்களில் ரொம்ப ரொம்ப கவனம். தேவையில்லாத அன்வான்ட் திங்கிங் எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். இந்த மாதம் உங்களுக்கு தேவை தைரியம், தன்னம்பிக்கை. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு யாரெல்லாம் நீங்கள் ரொம்ப நாளாக என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்கலை, சேல் ஆகலை, அல்லது என்னுடைய சொத்து நல்ல விலைக்கு போகலை, எப்போ விற்கும் தெரியல அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய ப்ராப்பர்ட்டி ஏதோ ஒரு விதத்தில் விலை போவதற்கான வாய்ப்பு இருக்குது. அது எதிர்பார்த்த விலைக்கு போகுமான்னா இல்லை, பட் சேல்ஸ் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் நிறையா உண்டு. இந்த மாதத்தில் நீங்கள் யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நல்லாவே இருக்குது. அது இல்லாமல் நான் பெரிய லெவலில் விவசாயம் பண்ணுறேன், விவசாயத்தில் இது வரைக்கும் பெருசாக ஒரு லாபம் இல்லை, மகசூல் இல்லைங்கிறவங்களுக்கு இந்த மாதம் லாபம் மகசூல் கிடைக்கும். அது இல்லாமல் நான் பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருக்கிறேன், என்னுடைய உற்பத்திக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குமா, லாபம் கிடைக்குமான்னு எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் அதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லை, நான் பெரிய லெவலில் மேனுஃபேக்சரிங் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் உங்களுடைய இண்டஸ்ட்ரியில் நீங்கள் அதில் பெரிய லெவலில் சைன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அல்லது லாபத்தை சம்பாதிப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த மாதம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருங்க.
அது மட்டும் இல்லை, kanni rasi யில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்களுக்கு புதுசாக காதல் விஷயங்கள், நம்முடைய ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் பெருசாக நீங்கள் ஏதாவது ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் அடக்கி வாசிங்க. ஒரு பக்கம் நமக்கு இன்வெஸ்ட் பண்ணிட்டு பெருசாக லாபத்தை கொடுக்குற மாதிரி ஒரு தோற்றம், அந்த லாபம் நமக்கு கைக்கு வனமாக பணமாகவோ தனமாகவோ பொருளாகவோ வரதில் நிறைய தடைகள் இருக்குது. அதனால் எல்லா விதமான யூக வணிகங்களுமே பொறுமை நிதானமாக இருங்க. இந்த மாதத்தில் மறுபடியும் உங்களுக்கு நான் பொறுத்தவரை காதல் விஷயங்கள் ஒருவேளை லவ் அஃபயர் ஆகி லவ் சக்ஸஸ் ஆகும், ஒருவேளை செப்பரேஷன் ஆனவங்க ரீயூனியன் ஆவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. எதிர்பாராத மகிழ்ச்சி என்டர்டைன்மெண்ட்டும் இந்த மாதத்தில் kanni rasi யில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எவ்வளோ பெரிய லெவலில் இருந்தால் கூட எல்லா விஷயத்துலையுமே பொறுமையாகவும் நிதானமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள் இருக்குது. உங்களுடைய ப்ரொஃபஷன், ஜாப், கரியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய சர்வீஸ்க்குரியவர் சனி ஏழுலேயே இருக்கார். உங்களுக்கு வேலை இருக்குது, பட் வேலையில் பெரிய லெவலில் நீங்கள் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடாக தான் இருப்பீங்க. எவ்வளோ உயர்ந்த பதவியில் இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய போஸ்ட்டில் இருந்தாலும் சரி, நீங்கள் ப்ரைவேட் செக்டரில், கவர்மெண்ட்டில் எதில் ஒர்க் பண்ணாலுமே உங்களுடைய வேலையில் ஒரு திருப்தியற்ற மனநிலை என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ பெருசாக ப்ரொமோஷன் கிடைக்கும், இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், போனஸ் கிடைக்கும், இன்சென்டிவ் கிடைக்கும். இதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கொஞ்சம் குறைவு தான். ஸோ இதெல்லாம் இல்லைனாலும் கூட நமக்கு வேலை இருக்கா, இதை மட்டும் இந்த மாதம் பாருங்கள். எந்த வேலையில் இருந்தாலும் அதை மகிழ்ச்சியாகவும் சந்தோஷகரமாக பார்ப்பதற்கான சூழ்நிலையை நீங்களே உருவாக்கிக்குங்க. உங்களுடைய வேலையில் உங்களுடைய கொலீக்ஸ் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற சுச்சுவேஷன் இல்லை. பட் பெரிய லெவலில் உங்களுடைய சுப்பீரியர் கோஆப்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னா நார்மலாக தான் இருக்குது. பிஸ்னஸில் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம், அது லாபத்தை கொடுக்குற மாதிரி உங்களுக்கு ஒரு தோற்றம், லாபம் கைக்கு வரதில் ஸ்ட்ரகிள் இருக்குது. அதனால் ரொட்டீனாக என்ன பண்ணிகிட்ருக்கீங்களோ அதை மட்டும் இந்த மாதத்தில் பண்ணுங்கள். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, அது அவ்வளோ சிறப்பாக இல்லை. எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் உங்களோட பணம் லாக் ஆகிறதுக்கான வாய்ப்பு, லாக்கான பணம் வருமாங்கிறதுக்கு இப்போதைக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவு. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய மன வாழ்க்கை, கணவன் மனைவிக்குள் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் யாரையாவது பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து தொழில் பண்ணிங்கன்னா பார்ட்னர் உங்களை விட்டு பிரிய வேண்டிய காலம் அல்லது அவரை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்க வேண்டிய காலகட்டங்கள் இந்த மாதத்தில் நிறையவே இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் யாரெல்லாம் அரசியலில் இருக்கீங்களோ உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் ஏற்றம் முன்னேற்றம் இருக்குது. உங்களுக்கு சமூகத்தில் மதிப்பு மரியாதை இருக்குது. பெரிய லெவலில் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் புகழ் அந்தஸ்திற்கு, வருமானங்கள் சுமார். நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் எங்கெல்லாம் முருகப்பெருமான் இருக்காரோ அவரை நல்லா தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் நீங்கள் துர்க்கையும் காளியும் பெரிய லெவலில் வழிபாடு பண்ணுங்கள்.
பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய நரசிம்மருடைய தரிசனம் இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். எல்லா விதத்திலையும் வேலையில் தொழிலில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.